Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து, ஏய் இவனுக்கும் உனக்கு என்னடி சம்மந்தம், எதுக்கு ஆடி அவனுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க அப்படின்னு நவீனை வந்து துர்கா கிட்ட கேட்டதும் உடனே துர்கா வந்து அவரை இப்படிலாம் பேசாதீங்கம்மா, ஏன்னா அவர் என்னோட புருஷன், அவர் என் கழுத்துல தாலி கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி துர்கா வந்து தாலியை எடுத்து சாமுண்டீஸ்வரி கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல செம அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திராவும் இந்த ட்விஸ்ட்டை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. உடனே அந்த இடத்துல நம்ம நவீன் வந்து, இங்கே பாருங்க மேடம், தயவு பண்ணி எங்களை மன்னிச்சிடுங்க மேடம், இதை விட்டால் வேற வழி தெரியல, நான் உங்கள் பொண்ணை காதலிச்சதை தவிர வேற எந்த தப்பும் பண்ணல, அந்த காதலுக்காகத்தான் வீட்டு வேலைக்காரனா கூட நடித்தேன் மேடம், நீங்கள் என்ன தண்டனை தந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி துர்கா கன்னத்துலேயே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் என்ன எவ்வளோதான் அடித்தாலும் நவீன் கட்டின தாலி வந்து மாற போகிறது இல்லைம்மா, எப்படித்தான் இருந்தாலும் அவர் தான் என்னோட புருஷன், கடைசி நொடி வரைக்கும் நான் எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு தான் வேண்டிட்டு இருந்தேம்மா. ஒரு வேளை நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை என் கழுத்தில் தாலி கட்டியிருந்தா அடுத்த நொடியே உங்கள் பொண்ணு இந்த இடத்துல இல்லாமல் போயிருப்பா அப்படின்னு சொல்லி துர்கா வந்து அவங்க கையில் வச்சிருக்கிற அந்த மருந்து பொட்டில் வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்ன காரியம் பண்ண பார்த்துருக்கா? ஆமாம்மா, துர்கா ஆரம்பத்துல இருந்தே என்கிட்ட சொல்லிட்டே வந்தா, இப்படி நவீனை தவிர வேற யாராச்சும் என் கழுத்துல தாலி கட்டினா நான் இங்கேயே இல்லாமல் போயிடுவேன்னு. இங்கே பாருங்கம்மா, யோசிச்சு பாருங்கம்மா, நீங்கள் இப்போது இந்த தாலியை அத்து அறிஞ்சிட்டு இன்னொரு மாப்பிள்ளையை பார்த்தாலும் நம்ம துர்கா நமக்கு இருக்க மாட்டாமா. உங்களுக்கு துர்கா முக்கியமா இல்லை உங்களுக்கு நவீன் பண்ண துரோகம் முக்கியமானு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்கள் இன்னைக்கு நவீன கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நாளைக்கு பாதிக்கப்பட போகிறது துர்கா கழுத்தில் தாலி கட்டுற அந்த மாப்பிள்ளையோட வாழ்க்கையும் உங்களோட கௌரவமும் துர்காவோட வாழ்க்கையும் தான். இப்போ துர்கா காலத்துல நவீன் தாலி கட்டின விஷயம் இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இனி வேற வழி இல்லைம்மா, பேசாம நவீனையும் நம்ம துர்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சந்திரா செம டென்ஷன் ஆகி, ஏய் எல்லாரும் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க அக்கா, எவ்வளோ தைரியம் இருந்தா நம்ம வீட்டில இருந்து நம்ம எல்லாரையும் ஏமாத்தினதும் இல்லாம உனக்கு தெரியாமலேயே துர்காவை அழைச்சிட்டு போய் திருட்டுத்தனமா தாலி கட்டியிருப்பான். இப்படி ஒரு மாப்பிள்ளை நமக்கு தேவையாக்கா? இன்னைக்கு திருட்டுத்தனமா தாலி கட்டினவன் நாளைக்கு என்னென்ன தில்லாலங்கடி வேலையெல்லாம் பாப்பான். இப்படிப்பட்ட துரோகி நமக்கு தேவையில்லைக்கா. துர்கா வாழ்க்கை இல்லாம போனாலும் பரவாயில்ல, இங்க பாருக்கா, என்ன பார்த்துட்டு இருக்க, முதல்ல துர்கா கழுத்துல இருக்கிற தாலியா அத்தை எறி அப்படின்னு எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்க தாலிங்கிறது உங்களுக்கு என்ன சாதாரணமா விஷயம் சாதாரணமான விஷயமா போச்சா அப்படின்னு Karthik கேட்டதும், அது எப்படி ராஜா தெரியும், அவங்க தான் பல வருஷமா அவங்க புருஷனை பிரிஞ்சிருக்காங்களே, அவங்களுக்கு வாழ்க்கையோட அருமையும் தெரியாது புருஷனோட அருமையும் தெரியாது அப்படின்னு போதும், பாத்தியாக்கா உன் பொண்ணுங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு உடனே நம்ம ரேவதி, இங்க பாருங்கம்மா, இப்போ சரியான முடிவு நீங்க நவீன் துர்கா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது தான், இதை விட்டா வேற வழியே இல்லை அப்படின்னு போதும் நம்ம சாமுண்டீஸ்வரி நேரா துர்கா கிட்ட வந்து, எப்போ திருட்டுத்தனமா அவன் கையால நீ தாலி வாங்கினியோ இதுக்கப்புறமாவும் இனிமேல் நான் உன்னோட கதை பண்ணு நினைச்சும் பார்க்காத, இங்க பாரு, இங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, என் குடும்ப கௌரவமே போயிடும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் பொறுமையா இருக்கேன், மாப்பிள்ளை இவங்க ரெண்டு பேரையும் ஒழுங்கா இங்கிருந்து கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல ராஜா வந்து, இங்க பாருங்க அத்தை, நீங்க நவீன் துர்காவை அனுப்பி வைக்கிறதுல எந்த ஒரு நியாயமும் கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்கோங்க அத்தை அப்படின்னு போதும், இங்க பாருங்க மாப்பிள்ளை, என் பொண்ணுங்க எப்பவுமே என் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுவேன், ஆனா எப்போ இவ எனக்கு தெரியாம திருட்டு தாலி கட்டிட்டு வந்தாலோ அப்போல இருந்து இவ என் பொண்ணு கிடையாது, இனி என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, ஒழுங்கா இவளை இங்கிருந்து போக சொல்லுங்க, இல்லைன்னா நான் எங்கேயாச்சும் கண்காணாத கண்காணாத தேசத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு போதும் உடனே நம்ம Karthik வந்து நேரா நம்ம துர்கா நவீன் கிட்ட பேசுறாங்க. அத்தை இப்போ கோபத்துல பேசிட்டு போறாங்க. நவீன் முறைப்படி பார்த்தா துர்கா உன் வீட்டுக்கு தான் வரணும், அதனால நீ துர்காவை கூட்டிட்டு உன் வீட்டுக்கு போ, மற்றெல்லாம் நான் பார்த்து அத்தையை பேசி புரிய வச்சு நான் சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு போதும், மாமா இப்போதைக்கு அம்மா ரொம்ப கோபமா இருக்காங்க, நீங்க தான் எப்படியாச்சும் அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு என்ன கூப்பிட வைக்கணும் அப்படின்னும் போதும், கவலைப்படாத துர்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் உடனே நவீன் துர்காவை வந்து கூட்டிட்டு வந்து நேரா ராஜராஜன் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன்ல இருக்காங்க. ச்சே, நாம போட்ட திட்டம் எல்லாம் வெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சந்திரா ஒரு பக்கம் கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா டீம் ஒன்று கூடுறாங்க. உடனே ச நம்ம சிவனாண்டி வந்து என்னடா எல்லாம் ஸ்மூத்தாக நடந்து போயிட்டுருக்கேன்னு பார்த்து சந்திரா கடைசியில் அந்த டிரைவர் பையன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு போது, எங்க நம்ம என்னதான் தலைகீழா நின்னாலும் எங்கிருந்து தான் இவன் இப்படியெல்லாம் ஐடியா பண்ணுறானோ தெரியலங்க, நம்ம என்னதான் பண்ணாலும் இவனை எதுவுமே பண்ண முடியாதோன்னு எனக்கே மனசு விட்டு போச்சு அப்படின்னு போதுச்சே. நான் என் அத்தைக்கு வேற வாக்கு கொடுத்துட்டு வந்தேன், இன்னைக்கு அத்தையை பார்க்க போனா அத்தைக்கிட்ட எப்படி மூஞ்சி கொடுத்து பேச போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சிவனாண்டி ஒரு பக்கம் செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இல்லைங்க இனி விடக்கூடாது. இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா, கடைசி வரைக்கும் அந்த நவீன் பையில அக்கா ஏத்துக்கவே இல்லை. என்ன பண்றது, தாலி கட்டிட்டாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் துர்காவை கூட வெறுத்து ஒதுக்கிட்டா. அதுவும் தன்னோட சொந்த பொண்ணையே அந்த நவீனால வெறுத்து ஒதுக்கி ரெண்டு பேரையும் தூரம் அனுப்பிட்டா. அதே போல இந்த கார்த்தியும் வந்து தன்னை வேலைக்காரனா ஏ நடிச்சு ஏமாத்துனது தெரிஞ்சா கண்டிப்பா அக்கா மன்னிக்க மாட்டாங்க. இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கோல் அதை கார்த்தி எப்படியாச்சும் மாட்டி விடணுங்கிறது தான். எப்படிப்பட்டாவது அவனை மாட்டி விட்டே ஆகணுங்கிற மாதிரி சந்திரா செம்ம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. ஆமா சந்திரா, இதுல ஒரு நல்லது, நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு பிரிஞ்சு போயிட்டா, அதுவும் ஒரு வகையில சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் நாம ஆசைப்பட்ட மாதிரி அந்த சாமுண்டீஸ்வரி அசிங்கப்படாம போயிட்டாளே அப்படின்னு சொல்லி சிவனாண்டியோட டீம் செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி தான் காமிக்கிறாங்க. ராஜா என்னதான் இருந்தாலும் அம்மா வந்து அவங்களோட பொண்ணுங்க எல்லாரும் வீட்லயே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. கடைசியில துர்காவை தன்னோட பொண்ணு இல்லைன்னே தலைமொழிகிட்டாங்க. ராஜா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே அத்தை எல்லாத்தையும் பொறிச்சு ஏத்துப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரேவதி, இதுல ஒரு பயம் என்னன்னா, இன்னைக்கு நவீன் கொஞ்ச நாள் நடிச்சதுக்கே அம்மா இப்படின்னா நாளைக்கு நீயும் நடிச்சேன்னு தெரிஞ்சா கடைசியில எனக்கும் உண்மை தெரிஞ்சு நானும் சொல்லாம இருந்துட்டேன்னு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரிஞ்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராஜா அப்படின்னு போதும் அத்தையை எப்படி மனசு மாற வைக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல வாட்டில் இருக்கிற அவரை கூட்டிட்டு வந்து அத்தையோட அம்மாவை இல்லாம பண்ணது அந்த சிவனாண்டியோட சித்தப்பா தான் இருக்கிற உண்மையை தெரிய வைக்கணும். நான் போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு Karthik நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா பாட்டி வந்து ரொம்ப நேரமா இருந்துட்டு வீட்டுக்கு போயிருப்பாங்க. உடனே நர்ஸுக்கிட்ட விசாரிச்சுட்டு உள்ள வராங்க. உடனே அந்த ஆளும் கண்மொழிக்கா. உடனே Karthik னு நடந்த விஷயத்த சொன்னதும், இங்க பாருங்க சார், நீங்க எங்க அத்தைக்கிட்ட வந்து சொன்னாதான் அத்தை உண்மையை நம்புவாங்க. அதனால கண்டிப்பா நீங்க அத்தையை பாக்குறதுக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னதும், சரிங்க தம்பி கண்டிப்பா நான் வரேன், எப்படியாச்சும் அந்த சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் உள்ள போகணும் தம்பி, அதான் ஏன் ஆசை அப்படின்னு போதும் சரிங்க வாங்க போகலாம் அப்படின்னுட்டு உடனே Karthi என்ன பண்றாங்கன்னா அந்த ஆளை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நேரா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்து சந்திரா வந்து செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. இவனை எங்க இவன் கூட்டிட்டு வரான், ஐயோ ஒருவேளை எல்லா உண்மையும் சொல்ல போறானா, இன்னும் ஒண்ணுமே புரியலையே, அப்படி என்ன நடந்திருக்கும், கண்டிப்பா என் அம்மாவே இல்லாம பண்ணது அந்த கிழவிதான், ஆனா இவன் எதுக்கு கூட்டிட்டு வரான் அப்படின்னு சந்திரா க செம கடுப்புல இருக்காங்க. மாப்பிள்ளை என்ன ஆச்சு, இவர் அன்னைக்கு குண்டு அடிப்பட்டவராச்சு அப்படின்னு போதும் அத்தை இன்னொரு உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டிய தருணம் வந்துருச்சு அப்படின்னு போதும் மாப்பிள்ளை எனக்கு புரியல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. ஆமா அத்தை, இதோ இவர் வேற யாரும் கிடையாது அத்தை, உங்க அம்மா இல்லாம போனாங்க இல்லையா, அதுக்கு முழு சாட்சியே இவர் தான் அப்படின்னு போது என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த கிழவி குடும்பம் தானே நம்ம எல்லாருக்குமே தெரியுமே, பின்ன எதுக்கு புது சாட்சி அப்படின்னு போதும் இல்ல அத்தை, இதுக்கும் பாட்டிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது ஒரு மர்மமான செயல், எங்க உண்மையை சொல்லுங்க அப்படின்னு போதும் அந்த ஆள் வந்து நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றான். இதை கேட்டதும் சிவனாண்டிக்கு நம்ம சந்திராவுக்கு சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுறது. மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? இங்க பாருக்கா, எனக்கு என்னமோ இவனோட நாடகத்தெல்லாம் பார்த்தா அந்த கிழவனும் கிழவியும் நம்ம வீட்டோட ஒன்று சேர்றதுக்காக திட்டம் போட்டு வேணா அனுப்பி வச்சிருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னு போது சந்திரா, இந்த கேடு கெட்ட புத்தியெல்லாம் எங்க அம்மா அப்பாவுக்கு கிடையாது, வேணும்னே அவங்க மேல பழி போடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு போது இத்தனை வருஷமா வராதவன் எதுக்கு மாமா இன்னைக்கு வந்து தேவையில்லாம அந்த சிவனாண்டி மேல பழி போடுறான்? எங்க உங்களுக்கு சிவனாண்டி மேல பழி போடுறது கஷ்டமா இருக்கா, இல்ல தாத்தா பாட்டியே வந்து மாட்டி விடலன்னு கஷ்டமா இருக்கா அப்படின்னும் போது சந்திரா வந்து அமைதியாயிடுறாங்க. உடனே அந்த ஆள் வந்து, இங்க பாருங்கம்மா, நான் ஒரு கான்ஸ்டபிளா இருந்தேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்துட்டேம்மா, சத்தியமா சொல்றேன், அவன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். அது மட்டும் கிடையாதுமா, அவங்க அம்மா வந்து எப்படி இல்லாம போனாங்கிறதுக்குரிய சாட்சி, அதுவும் மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே என் வீட்டுல பத்திரமா இருக்குமா, சொல்லப்போனா அந்த சிவனாண்டியோட சித்தப்பா தான் காரணம் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி சோபால விழுந்து அந்த இடத்துல பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டேங்க, தப்பு பண்ணிட்டேன், இத்தனை நாளா அத்தை மாமாவை மதிக்காம நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அழுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.